வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் நபிகளார் காலத்திற்கு முந்திய சில தருணங்கள் என்கிற தலைப்பின் கீழ் ரசூலுல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நடந்த அவர்களால் குறிப்பிடப்பட்டு சொல்லப்பட்ட நிகழ்வுகளை குறித்து நாம் அறிந்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்தி சஹீஹ் புகாரினுடைய 5789வது நபிமொழி. அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். நபி அவர்கள் சொல்கிறார்கள், பைனமா ரஜுலின் யம்ஷி ஃபி ஹுல்லத்தின் துஅஜிபுஹு நஃப்ஸஹு வ முரஜ்ஜல ஜும்மத்தஹு. ஒரு முந்திய காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதர் தனக்கு பிரியத்திற்குரிய ஒரு அழகான ஒரு ஆடையை அணிந்து கொண்டு மிக அழகான முறையில் தன்னுடைய தலையை தலைவாரிக்கொண்டு பெருமையோடு இந்த பூமியிலே அவர் நடக்கிறார். அது அழகை வைத்தோ பணத்தை வைத்தோ பதவியை வைத்தோ ஏதோ ஒரு செல்வம் அவருக்கு மற்ற மக்களை விட கொஞ்சம் உயர்வாக இருப்பதனால் பெருமையோடு கர்வத்தோடு பூமியிலே அவர் நடக்கிறார். இது ஹசஃபல்லாஹு பிஹி, திடீரென்று அவர் பூமியிலே புதையுண்டு போனார். திடீரென்று அவர் பூமியிலே புதையுண்டு போனார். ஃபஹுவ யத்தஜல்லலு இலா யௌமில் கியாமா, மறுமை நாள் வரை பூமியிலே அவர் அழுத்திக் கொண்டே இருக்கப்படுவார் என்று அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். முந்தைய காலத்தில் எத்தனையோ பல சம்பவங்கள் பூமியில் புதையுண்ட சம்பவங்கள் இருந்தாலும் பெருமையோடு நடந்த ஒரு காரணத்தினால் ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் திடீரென்று அல்லாஹ் பூமியிலே அல்லாஹ் அவரை தள்ளி விடுகிறான், பூமியிலே அவர் அழுத்தப்படுகிறார், கியாமத்து நாள் வரை அவருடைய நிலை இவ்வாறு தான் நீடிக்கும் என்று அல்லாஹ் சொல்வதில் இருந்து, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் காட்டி தந்ததில் இருந்து, உண்மையில் செயல் ரீதியான பாவங்களை விட சொற்களை பேசுவதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை விட உள்ளத்தால் நாம் எண்ணக்கூடிய சில கற்பனைகள் அது நமக்கு பெரும் பாரதூரமான விளைவை ஏற்படுத்திவிடும். மது அருந்தி யாரையும் அல்ல பூமியில புதையுண்ட செய்திகள் நீங்க பார்க்க முடியாது. விபச்சாரம் செஞ்சாரு, சூதாடினாரு, பூமியில போயிட்டாரு அப்படின்னு பார்க்க முடியாது.
உள்ளத்தால் நடந்த ஒரு குற்றச் செயல். பெருமை கொண்டிருக்கிறார், அவரை அல்லாஹ் பூமியிலே வைத்து அழுத்தி அவரை கொன்று விடுகிறான். அவர் கியாமத்து நாள் வரை இந்த நிலை அவருக்கு தொடருகிறது என்றால், பெருமை என்கிற அந்த பண்பு இறைவன் அறவே ஏற்றுக்கொள்ளாத, நிராகரிக்கிற, வெறுக்கிற ஆக மோசமான ஒரு பண்பு. நபி அவர்கள் சொன்னார்கள், லா எதுகுலுல் ஜன்னா மன்கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்து மின் கிபிர். யாருடைய உள்ளத்தில் அணுவளவு பெருமை குடிகொண்டு விட்டதோ, அணுவளவு, மிகச் சொற்பமான அளவு ஒருவருடைய உள்ளத்தில் பெருமை இருந்தால், நான் தான் என்கிற அந்த கர்வம் யார் உள்ளத்திலே குடிகொண்டு விட்டதோ அவர்கள் சொர்க்கம் நுழைய மாட்டார்கள் அப்படிங்கிறாங்க. உடனே ஒரு சஹாபி கேட்கிறார், இதே மாதிரியான சம்பவத்தை அது போன்ற ஒரு எண்ணத்துல கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அழகான ஆடை அணிவது பெருமையான்னு கேட்கிறாங்க. எனக்கு பிடிச்சிருக்கு, என்கிட்ட பணம் இருக்கு, ஒரு உயர்வான ஆடை வாங்கி நான் போடுறேன், உயர்வான காலணிகளை வாங்கி போடுறேன், இது பெருமையா? நபி அவர்கள் சொன்னார்கள், இது பெருமை கிடையாது. உயர்வான ஆடை பெருமைன்னா அதை அல்லாஹ் தடுத்திருக்க, நல்லா தடுத்தானா? ஆண்களுக்கு பட்டை தடுத்தான், அவ்வளவுதான். இந்த ட்ரெஸ்ஸை போடாத அந்த ட்ரெஸ்ஸை போடுன்னு ரசூலுல்லாஹ் எங்கேயா சொல்லியிருக்கிறாங்களோ? சொல்லலை. எனவே ஆடை அணிவதனாலேயோ காலணி அணிவதனாலேயோ அது பெருமை ஆகாது. அல் கிபர் பத்தருல் ஹக் வ கம்துன் நாஸ். பெருமை என்பது சத்தியத்தை மறுப்பதும் மக்களை இழிவாக கருதுவதற்கு பெயர்தான் பெருமை என்றார்கள். நான் தான் என்கிற அந்த மமதை உள்ளே குடிகொண்டு விட்டதென்றால் மற்றவர்களை எல்லாம் மட்டம் தட்ட ஆரம்பிப்போம். இவன்லாம் ஒரு ஆளா, இவன் சொல்லி நம்ம கேட்கணுமா, வயசு வித்தியாசம் வேண்டாமா, கல்வி வித்தியாசம் வேண்டாமா, பதவி அதிகார வித்தியாசம் வேண்டாமா, பொருளாதார வித்தியாசம் வேண்டாமான்னு எல்லாத்திலையும் பாகுபாடு பார்ப்பார்கள். தன்னை உயர்ந்தவர்களாகவும் மற்றவர்களை தாழ்ந்தவர்களாகவும் எண்ணுகிற இந்த எண்ணத்திற்கு பெயர் தான் பெருமை. இது அல்லாஹ் நினைப்ப, நம்ம நினைக்க கூடாது. அல்லாஹ் பெருமைக்குரியவன். அல்லாஹ்வுடைய 99 பேர்ல ஒரு பேரே அல் முத்தகப்பீர், பெருமைக்கு சொந்தக்காரன். அல் ஜப்பார், அடக்கி ஆளக்கூடியவன். அல் மாலிக்குல் முல்க், ஆட்சி அதிகாரங்களுக்கெல்லாம் சொந்தக்காரன் என்றெல்லாம் தனக்குத்தானே பெருமைக்கு சொந்தமான பெயர்கள் அல்லாஹ் வச்சிருக்கான். இதெல்லாம் பெருமைக்கு சொந்தமான பெயர்கள். அப்ப அல்லாஹ் நம்மள அற்பமா நினைப்பான், நீ எல்லாம் ஒரு ஆளா நினைப்பது உண்மைதானே. அவன் பார்வையில் நம்மளாம் ஒரு ஆளா? நம்ம மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த படைப்புமே அவன் பார்வையில் ஒரு தூசி துரும்புக்கு சமமாவோமா? ஆக மாட்டோம். அவன் நினைச்சதை படைப்பான், நினைச்சதை அழிப்பான். அப்ப அவனுடைய பார்வையில ஒட்டுமொத்த படைப்புமே அற்பத்திலும் அற்பமான ஒரு காரியம். அவன் பெருமைப்படுறான்னா 100 வீதம் அதுல நியாயம் இருக்கு, ஒரு வீதம் கூட அது அநியாயம் சொல்ல முடியாது. ஒரு படைப்பு இன்னொரு படைப்பை பார்த்து பெருமைப்படுகிறது என்றால் நான் தான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் என்று நினைக்கிறான். இதை விட ஒரு அநியாயகரமான மட்டகரமான செயல் இருக்குமா? அதனால தான் அந்த அடியான் பூமியிலே புதை உண்டு போனான். நபி அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் சொல்வதாக, கண்ணியம் என்னுடைய மேலாடை. அல்லாஹ் சொல்றானா, கண்ணியம்ங்கிறது என்னது? என்னுடைய மேலாடை. பெருமை என்பது என்னுடைய கீழாடை.
இதோடு யார் போட்டியிடுகிறார்களோ அவர்களை நான் வேதனை செய்வேன், அவர்கள் என்னோடு சண்டையிடுவதற்கு சமம் என்று இறைவன் சொல்வதாக நபி அவர்கள் சொல்கிறார்கள். நாம பெருமை கொண்டாடுவதற்கோ பெருமையை சொந்தம் கொண்டாடுவதற்கு எந்த விதமான அருகதை கிடையாது. காரூன் என்கிற நபரை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனில் பேசுகிறான். நீங்கள் பார்க்கலாம், சூரா கசஸ் என்கிற 28வது அத்தியாயம். இன்ன காரூன கான மின் கௌமி மூசா ஃபபகா அலைஹிம். காரூன் என்பவன் மூசா சமுதாயத்தில் ஒருவனாக இருந்தான். அந்த சமுதாய மக்களுக்கு அவன் அநீதி இழைத்தான். வஆத்தைனாஹு மினல் குனூஸ் மா இன்ன மஃபாத்திஹு லதனுகு பில் உஸ்பத்தி உலில் குவா. அவனுக்கு நாம பெரிய கசானாவை கொடுத்தோங்கிறோம், மிகப்பெரிய கசானா. அதை பூட்டி அந்த செல்வத்தையும் அந்த கசானால வச்சு பூட்டி அந்த சாவி இருக்குது, அதை சுமப்பதற்கு வலிமை மிக்க ஒரு கூட்டம் வந்தா கூட சிரமமா இருக்கும். ஒருத்தன் கொண்டு வர முடியாது, ஒரு கூட்டம் வரணும். அந்த கூட்டமும் ஏப்ப சாப்பையா இருக்கக்கூடாது, வலிமை மிக்க கூட்டமா இருக்கணும். சரி, அப்படி வந்தா தூக்க முடியுமா? அப்பவும் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் ஆகணும். அப்படி இருக்கும் அந்த சாவி. அப்ப அந்த இடம் எப்படி இருக்கும், அந்த இடத்துல உள்ள பணம் எவ்வளவு இருக்கும்? உண்மையில் வரலாறுகள்ல நீங்க பார்த்தா இவனுக்கு நிகரான பணம் கொடுக்கப்பட்ட நபர் யாரும் கிடையாது, சுலைமான் நபி உட்பட. சுலைமான் நபிக்கு அதிகாரம் இருந்துச்சே தவிர இவ்வளவு பணம் இருந்துச்சுன்னு நான் சொல்லல. அவ்வளவு பெரிய பணம் வழங்கப்பட்டவன் என்ன சொன்னான் தெரியுமா? இன்னமா ஊத்தி துஹு அலா இல்மி இந்தி, என் அறிவின் காரணமாக எனக்கு இது வழங்கப்பட்டிருக்கிறதுன்னா. நான் புத்திசாலி, என்கிட்ட பணம் இருக்கு, நீ புத்திசாலியா இருந்தா உன்கிட்ட பணம் இருக்கும், நீங்களாம் முட்டாள்கள் அப்படின்னு மட்டம் தட்டினான். மக்கள் எல்லாம் சொல்றாங்க நீ பெருமை அடிக்காதேன்னு. அவன் பெருமை அடிச்சான். இந்த நபருடைய வரலாறு எப்படி பூமியில் புதையுண்டதோ அவன் வரலாறும் பூமியில் புதையுண்டது. ஃபஹஸஃப்னா பிஹி வ பிதாரிஹில் அர்த், அவனையும் அவனுடைய வீட்டையும் நாம் பூமியிலே புதையச் செய்தோம் அப்படின்னு நல்ல வரலாற்றை முடிக்கிறான். அவனை பார்த்து பொறாமைப்பட்டவர்கள் எல்லாம் மறுநாள் பாடம் பயின்றார்கள். எவ்வளவு பெரிய இடத்துல இருந்தவன் பணமெல்லாம் சும்மாவா, அவனெல்லாம் தங்கத்துல கபரு கட்டலாம், அப்படிப்பட்ட அளவுக்கு பணம். அந்த பணம் உள்ளவனுக்கு நிலைமை எப்படி ஆயிடுச்சு? மறுநாள் காலை கூட அவனுக்கு இல்லாத விதத்தில் அல்ல அவனை பூமியில் புதைய வைத்தான் என்றால் நம்ம நிலைமையில என்ன நிலைமை ஆயிரும் என்று படிப்பினை பெறுகிற அளவிற்கு ஒருவனுடைய வரலாற்றை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே பேசுகிறான். அப்ப நாம ஒவ்வொருவருமே நமது உள்ளத்தில் இது மனிதனுக்கே உண்டான ஒரு பண்பு. நமக்கு மேல உள்ளவங்க வரும்போது பணிவை காட்டிடுவோம். நம்மை விட அறிவில், தகுதியில், பணத்தில், மற்ற மற்ற காரியத்தில் அற்பமான மனிதர்கள் வரும்போது நமது பெருமை அப்படியே உள்ள உதயமாகும், வரத்தான் செய்யும். இது வராத நபர்கள் யாருமே கிடையாது. அப்படி இருக்கிறாங்கன்னு மேன்மை பொருந்தி இறையச்சவாதிகள் இருப்பாங்க, நபிமார்களை போன்றவர்கள். அப்ப வரும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, நாம அதுக்கு உகந்தவர்கள் அல்ல என்ற சிந்தனை கொண்டு வரணும். அவ்வளவுதான், இதுக்கு எனக்கு தகுதி கிடையாது. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சில நேரங்கள்ல மக்களால் புகழப்படுவாங்களாம். அது அவருடைய ஆட்சி எப்படி இருக்கும், அவருடைய வீரம் என்ன, அவருடைய தியாகம் என்ன, ஈமான் என்னன்னு சில நேரத்தில் மக்கள் புகழ்வாங்க. புகழை கேட்ட உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க ஒரு துவா செய்வாங்களா, இறைவா இவர்கள் அறியாத காரியம் எனக்கு இருக்குது, அதை நீ மன்னிச்சிரு. இவங்களுக்கு தெரியாது, இவன் வெளிப்படையில நாலு விஷயத்தை வச்சுட்டு என்ன உயர்த்தி பேசுறான், இவனுக்கு தெரியாத நாலு காரியம் என்கிட்ட இருக்கு, அது உனக்கு மட்டும் தெரியும், நீ அதை மன்னிச்சிரு. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் நினைப்பதை விட எனக்கு உயர்வான இடத்தையும் தான் கேட்டாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்களோ ஒரு கண்ணியத்தை வச்சு பார்க்கிறாங்க, அதை விட ஒரு உயர்வான இடத்தையும் எனக்கு தா. இவர்கள் அறியாத எனக்கு தெரிந்த உனக்கு மட்டும் தெரிந்த தவறுகள் இருக்குமே, அதை நீ என்னிடத்திலிருந்து மன்னித்து விடு என்று நபி அவர்கள், அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னை புகழக்கூடிய நபர்களுடைய புகழ் சொல்லை கேட்கும் போது உடனே பணிவை வெளிப்படுத்தினார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. எல்லா நேரங்களிலும் பணிவு சிந்தனையோடு செயல்படக்கூடியதுதான் நம்மை பூமியில் வாழ வைக்கும். என்றைக்கு பெருமையோடு நடக்கிறோமோ அல்லாஹ் ஒரு முன்னெச்சரிக்கை கொடுத்துட்டுலாம் மௌத்தாக்குறது கிடையாது. ஒரு நோய் வந்துச்சுன்னா முன்னெச்சரிக்கை, நம்ம வந்து மது அருந்துகிறோம்னா ஒரு நோய் வரும், அது ஒரு முன்னெச்சரிக்கை, நீ சாக போறேன்னு காட்டிடுவான்ல. இதையெல்லாம் காட்ட மாட்டான், திடீர்னு நல்லா மௌத்தை கொடுத்துருவான். அல்லாஹ்வுடைய கடும் கோபத்திற்குரிய நபர்களாக பெருமை அடிப்பவர்கள் இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தினுடைய தகவலாக நாம் அறிந்து கொள்கிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.